இந்த அற்புதமான புத்தகத்தை, நூலை அனுபவத்தோடு எழுதி ஒரு துவக்கத்தை கொடுத்திருக்கக்கூடிய பெருமதிப்புக்குரிய மார்க் அவர்களே, இந்த நிகழ்வு மேடையில் இருந்தாலும் கூட எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய பல அறிஞர்களை நான் பார்க்கின்றேன். இதை போன்ற ஒரு நிகழ்வை மாஞ்சோலையிலே நடந்திருக்கிற ஒரு கொடூரத்தை ஆவணமாக்கி இன்றைக்கு தமிழகத்திலே தந்திருக்கிறார் டி எஸ் எஸ் மணி உட்பட, அருமை தோழர் பாவேந்தர் உட்பட எத்தனையோ பெரிய அறிஞர்கள் புறம் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். எனக்கு முன்னாலே பேசியதைப் போல இந்த நிகழ்விலே சிங்காரவேலரையும் இணைத்து போட்டிருக்கிறார். இவைகளுக்கெல்லாம் தீர்வு என்பது சிங்காரவேலர் சொல்லிருக்கிற தீர்வு தான். இந்திய மக்களுக்கு இருக்கிற எதிரி என்று சொன்னால் மூன்று பேர் தான். அது சாதி பேதம், மத பேதம், வர்க்க பேதம் என்று சொன்னார் சிங்காரவேலர். அதைத்தான் நாம் இந்த இடத்திலே அற்புதமாக சொன்னார்கள். இன்றைக்கு நமது போராட்டம் என்பது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தை எடுத்து போராடிய இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் மட்டுமல்ல, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்காக இருக்கக்கூடிய ஒரு அடக்குமுறைக்கு எதிராக, ஒடுக்குமுறைக்கு எதிரான சமூக விடுதலை போராட்டம் என்று சொன்னார் புரட்சியாளர் அம்பேத்கர். அதை கூட ஒழுங்காக சொல்ல தெரியல அனிதா சுமந்த் அவர்களுக்கு தீர்ப்பில். அதை தப்பாக சொல்லி திருத்தியிருக்காங்க. இப்போ அந்த தீர்ப்பை நூற்றி ஏழு பக்கத்தை நீங்கள் படித்து பார்க்கணும். எப்பயுமே நாம் நடத்தி கொண்டிருக்கிற போராட்டம் சகல வகையிலும் இருக்கக்கூடிய ஒன்று. இதுக்கு பிரச்சனைக்கு தீர்வு உண்டா என்று சொன்னால், எனக்கு முன்னால் கவிஞர் பேசினார், இங்கே பல பேர் மேடையில் பேசிட்டு போயிடுறாங்க, நடைமுறையில் என்னன்னு கேட்டார். நான் நிச்சயமாக சொல்லிக் கொள்வேன், இங்கே கூடியிருக்கிறது சிறிய கூட்டமாக இருந்தால் கூட அறிவார்ந்த மக்களை கொண்டிருக்கிற கூட்டம் அது. ஏன் பிஜேபி மோடி அரசாங்கம் பீமா கோரியா வழக்கிலே அறிஞர்களை குறிவைக்கிறது? ஏன் இங்கே இருக்கக்கூடிய பீமா அந்த பிஜேபி சங்கி கூட்டங்கள் நரேந்திர போரை, கோவிந்த் பன்சாரவை, கல்புருக்கியை, கௌரங்கேஷை குறிவைக்கிறது? கறி வைத்திருக்கிற அகலக்கே அடித்துக் கொள்கிறது, மாப் லீச்சிங் பண்றான், மறுபக்கத்தில் கருத்து படத்தில் நிற்கிறான். அவரே தான் இன்றைக்கு முருகன் போன்றிருக்கிறவர்களை கொண்டு வந்து மேலே வைத்துக் கொண்டு, முருபுகளை வைத்துக் கொண்டு இருக்கிறான். இதெல்லாம் ஒன்றும் பெரிய தெரியாத ஒன்றே கிடையாது. இவைகளெல்லாம் ஆழ்ந்து கவிழ்ந்து கொடுக்கக்கூடிய அற்புதமான தத்துவங்கள் மார்க்சியமும் அம்பேத்கருடைய தத்துவமும் பெரியாரிய தத்துவம் முன்னால் இருக்கிறது இன்றைக்கு. இதற்கெல்லாம் தீர்வு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காஞ்சி அந்த தஞ்சாவூர் இருக்கக்கூடிய மாநாட்டில் தலித்துகள் மற்றவர்களோடு சேர்ந்து அமர்ந்து சாப்பிட்டதற்காக மொட்டை அடித்தாங்க அன்னைக்கு எங்கள் காங்கிரஸ் கட்சியுடைய மாநாட்டில் வந்து. அதை குடியரசுத் தலைவர் வந்து பத்திரிகையில் போட்டார், பெரியார் போட்டார். உடனே வழக்காயிட்டு. வழக்கு என்ன தெரியுமா? நீதிமன்றத்திலே வந்து நாங்களாவே மொட்டை அடிச்சிட்டோன்னு சொல்லிட்டாங்க நீதிமன்றத்தில். வழக்கு ரெண்டு சொல்லலாம் போச்சு. கீழவெண்மணியில கொடூரமாக நாற்பத்தி நாலு பேரை குள்ள குடிசையில போட்டு கொளுத்துகிறான். தாய் தடுத்து குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கிறார். கணக்கில் நாற்பத்தி ரெண்டு தான் வருது முதல்ல, ரெண்டு கணக்கு காணாம். அப்புறம் பார்த்தா ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டிருக்க அப்படியே தூக்கி கொள்றான். கோபாலகிருஷ்ண நாயுடு காரில் போறவர் சேரியில் போய் தீ வைப்பார்னு சொல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அன்னைக்கு வரலாற்றில் கைலாஞ்சி இந்தியா முழுக்க பார்க்குறோம். இந்த இடத்துல பேசிக் கொடுக்க அத்தனை பேருக்கு நான் வந்து எல்லோரும் தெரிந்திருக்கிற ஒன்று தான். நம்முடைய அரசமைப்பு சட்டத்தினுடைய பதினாவது உறுப்பு என்பது சாதாரணமான வாக்கியம் அல்ல. இது ஒரு பாரோய்டு கான்ஸ்டியூஷன் தான் நாம. ஆனாலும் கூட இந்த மண்ணுக்கேற்ப உருவாக்கிய பெருமை புரட்சியாளர் அம்பேத்கருக்கு உண்டு. ஆகவே தான் பிரையாம்பிள் ஆஃப் the constitution மட்டுமல்ல, உறுப்பு பதினேழுல வச்சிருக்காரு. Untouchability has been eradicated, abolition சொல்றார். தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்ற வார்த்தை வைத்தார். சாதாரண வார்த்தைலாம் கிடையாது. அந்த வார்த்தையினுடைய தொனி அப்படி நிறைந்து வழிந்து கிடக்கூடிய சாதியத்துக்கு முன்னால் தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்று வைத்தது மட்டுமல்ல, பதினாலு சரத்தில் equality before law, equal protection of law சொன்னதும், no discrimination base of caste, creed, sex, religion and place of birth சொன்னதும், இந்த மூன்று வார்த்தைகள் சேர்க்கக்கூடிய சரத்து இருக்கிறது. அதை நீங்கள் ஒழுங்குபடுத்தி பார்ப்பது என்று சொன்னால் நம்மகிட்ட ஒரு பெரிய தீட்டப்பட்டிருக்கிற அருவாளை கொடுத்திருக்கார், மிகப்பெரிய வாளை கொடுத்திருக்கிறார். அந்த வாளை சரியாக நம்ம பயன்படுத்தலைங்கிறத உண்மை. எந்த வாள் இது? அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்டிருக்கிற தாழ்த்தப்பட்டோர் பழங்குடி மக்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் சொன்னான். அது பேரே பிரிவென்டிவ் ஆக்ஷன் தான். பிரிவென்டிவ் ஆக்ஷன் தான். தென்காசியிலே பெட்டி கடையிலே மிட்டாய் தர மறுத்தான ஒரு பள்ளிக்கூட மாணவனுக்காக இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க பல பேர். உடனே அந்த அந்த பஞ்சாயத்து ஒன்று போடுறாங்க. ஆதிக்க சாதி பஞ்சாயத்துக்காரெல்லாம் சேர்ந்து இனிமேல் தலித் பசங்களுக்கு எவனுக்கு மிட்டாய் தரக்கூடாது, பொருள் தரக்கூடாதுன்னு சொல்கிறான். உடனே வந்து கதிர்கிட்ட பேசுனாங்க, ஹென்ரிகிட்ட பேசுனாங்க. ரெண்டு பேரும் என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் பிரிவு பத்து என்று ஒன்று இருக்கிறது, நீங்கள் கொஞ்சம் எடுத்து பாருங்க. என்ன அஸ்ரா கர்க்குன்னு சொல்லக்கூடிய டிஐஜிக்கு அந்த பிரிவு எடுத்து கொடுக்க சொன்னேன். எவன் ஒருவன் தலித் மக்கள் வாழுகிற பகுதியிலே அங்கிருக்க பழங்குடி மக்கள் வாழ்கிற பகுதியில் அச்சுறுத்தலாகி இருக்கிறானோ அந்த ஆதிக்க சக்திக்காரனை ஊரை விட்டே அப்புறப்படுத்த முடியாத ஒரு செயல் இருக்குது. இந்தியாவில் எங்கேயுமே செயல் இன்னைக்கு வரைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறுல மீண்டும் பல இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தனாக வந்துருக்குது. ஆனால் எங்கேயுமே பயன்படுத்தல. தயவு செய்து அஸ்ரா கார்க்கு சொல்லுங்க, அந்த ஆதிக்க சக்தி எவன் அங்கே காரணமாக இருந்தானோ ஊரை விட்டே தூக்கி வைக்க சொன்னாங்க. வச்சாரு இன்னைக்கு தெரியுமா உங்களுக்கு? அப்படி பார்த்துருப்பீங்க. ஒரே சட்டம் தான். பிரிவு ஒன்பது பத்து பதினொன்று ப படி படிச்சீங்கன்னா தலித்துகளுக்கு ஆயுதம் கொடுக்க முடியும், தெரிஞ்சுக்கங்க. ஆயுதம் கொடுக்க முடியும் பிரிவு இருக்குது. யார் பயன்படுத்துறது வரைக்கும்? மேலவளவு கிராமத்தில் ஆறு பேரை பட்டப்பகலே வெட்டி கொள்கிறான். அந்த வழக்கிலேயே சேலத்தில் போட்டு நடத்துகிறோம். அந்த வழக்கில் தண்டனைக்குள்ளானது பதினேழு பேர் தான். அது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் அல்ல. இதே தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டுல சென்னைகரம்பட்டியில் ரெண்டு தலித்துகள் சமமாக உட்கார்ந்து புத்தகம் கேட்டான். கோயில் பூமி, கோயில் பூமியில் வந்து என்னன்னைக்கும் காலங்காலமாக சாமின்னு போட்டு கை கட்டியிருந்த தலித் மக்கள் ஒன்று கூடி அஞ்சு ரூபா பத்து ரூபா காசு போட்டு சமமாக உட்கார்ந்து பொது கோயில் அச்சாரஞ்சி கோயிலில் போய் நிலத்தை குத்தகை உட்காந்தான். ஏன்டா நேற்று வரைக்கும் சாமின்னு இருந்தவன் எனக்கு முன்னால் வந்து குத்தகை கேட்கறதான்னு சொல்லி ரெண்டு பேரை பட்ட பகலிலே பஸ்ஸில் வெட்டி கொண்டான். இப்போ தொண்ணூற்றி ரெண்டு அந்த வழக்கை நாங்கள் வந்து கரூருக்கு மாற்றி நடத்தினோம். இருபத்தி எட்டு பேருக்கு இரட்டை ஆயுள் வாங்கி கொடுத்தோம். ஆனால் அது பெருமை இல்லை, எனக்கு இல்லை. அது என்ன தெரியுமா? மேலவளவு கிராமத்திலேயும் சென்னகரவட்டி கிராமத்திலேயும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே தண்டிக்கப்பட வேண்டிய தோழர்கள் தெரியுமா உங்களுக்கு? இல்லை. ஆனால் இன்னைக்கு நாங்கள் சாட்சியே இல்லாத கோகுல்ராஜை வந்து வெற்றி பெற வைத்தோம். ஏன் சாட்சியே கிடையாது, இருந்த ஒரே சாட்சி மாறி போயிட்டாங்க. இந்த வழக்கை ஆயுத தூக்கி அற்புதமாக கொடுத்திருக்காரு வந்து அம்பேத்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தின் பிரகாரம் அதை சரியாக அமல்படுத்த வேண்டியதாக பொறுப்பு போறாமே. ஆகவேதான் கோகுல்ராஜ் கேஸ்லேயோ அல்ல மேலவளவு கேஸ்லேயோ மற்ற கேஸில் வந்து எங்கே தவறு நடந்தது என்பதை பூரா அப்படியே வரலாற்றில் நான் அப்படியே பார்த்து வர போறாமே. இன்றைக்கு நான் சொல்கிறேன், இப்போ வரும்போது தான் பார்த்தேன், சுவே அகஸ்தமாக பார்த்தேன். நான் வந்து ஃப்ளைட்டை விட்டு வரும்போது ஒரு யூடியூப்பில் ஏர்போர்ட் மூர்த்திங்கிறவர், எனக்கு அது அவரை பற்றி கொஞ்சம் தெரியாது, இப்போ தான் தெரிஞ்சுட்டு யார் என்ன தெரிஞ்சுட்டு போகிறான். அவர் சொல்கிறாரு, ஒருத்தர்கிட்ட பேட்டி கொடுக்குறாரு, குறிஞ்சாங்குளத்தில் போய் சிந்தனை நம்ம வன்னியரசில் போய் கொடியேற்ற சொல்லி பார்க்கலாம். இப்போ இப்போ பார்த்து வந்தேன். இந்த நிகழ்விலை நான் பகிரங்கமாக அறிவிக்கின்றேன், குறிஞ்சாங்குளத்தில் இந்த படை அங்கு சென்று நின்று கொடி ஏற்ற முடியாது தைரியம் தடுத்து பாருங்க.
செஞ்சு காமிக்கிறோம் வந்து. இவரும் நானும் உங்களுக்கு ஞாபகம், கோகுல்ராஜ் கேஸ் ஜெயிச்ச உடனே வடமதுரைன்னு சொல்லிட்டு அந்த ஆத்தூர் பக்கத்தில் குழந்தை வந்து ஹச்ஆர்என்சி கோயிலுக்குள்ள போயிடுச்சான். தலித்துக்காக இருக்க குழந்தை உள்ளே போன காரணத்துக்காக அங்கெல்லாம் வந்து பல பேர்த்துக்கு நிலம் இருக்குது ஆத்தூர் பக்கத்தில். தெரியுது தோழர் வந்து ஆத்தூர் போயிட்டு வந்தீங்க நீங்கள் வந்து போயிட்டு வா. நிலம் இருக்கக்கூடியவர்கள் அவன் குழந்தை தெரியாமல் போயிடுச்சாங்க உள்ளார. ஹச்ஆர்என்சி கோயில் தெரிஞ்சுக்கங்க வந்து அந்த கோயிலில் உள்ளே போகிறதுக்காக அங்கே இருக்கிற மக்களுக்கு சோசியல் பாய்காட் பண்ணிட்டான். பூரா சோசியல் பாய்காட் கேஸ் போட்டு போட்டு பார்த்தாங்க. அந்த வழக்கு எங்கிட்ட வந்துச்சு. இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரே போய் நின்று அத்தனை பேரையும் உள்ள கூட்டி உட்கார வச்சுக்கிறான் போறாமே, அது சாத்தியமாச்சு போறாமே. ஆகவே இலக்கு நமக்கு சமத்துவம். சமத்துவம் என்பது வெறும் ஈக்குவாலிட்டி அல்ல, it's equity, social justice. அது சமூக நீதி. அது நம்ம கொடுத்திருக்கிறவர்கள் உரிமையை தவிர இவன் போடுற பிச்சையெல்லாம் கிடையாது போறாமே. ஆகவே குறிஞ்சாங்குளம் மேட்டை பற்றி ஒரு கொஞ்சம் நல்லா ஐயாவுடைய வந்து புத்தகம் ஒரு புத்துணர்ச்சி கொடுத்துருக்கு வந்து என்னங்கிறத இதை ஸ்டடி பண்ணணும் போகிறாமே. அருமையாக சொன்னார், நான் சொல்ல வேண்டியதில்லை, அம்பேத்கருடைய வாசி தான் சொல்லுவேன் நான். கிரேடட் இன்இக்வாலிட்டின்னு சொன்னார் போகிறாமே. அந்த வார்த்தை சாதாரணமான வார்த்தை தான் கிடையாது. கிரேடட் இன்இக்வாலிட்டி, ஒடுக்கப்பட்டவர்களுக்குள்ளேயே பிளவுபடுத்தி வைப்பது. இவர் அவர்ணர்கள், அவன் போகிறான் நால்வர்ணம், இவர்களுக்குள்ளும் பிளவு இருக்கும். ஒன்றுபட்டிருக்கக்கூடிய சூத்திரனும் ஒடுக்கப்பட்டவனும் பிரித்து வச்சுக்கிறான் போறான். யார் பண்றா? ராமதாஸ் பண்ணாலும் அவர் பார்ப்பனர் தான், பார்ப்பனியம் தான். நாயுடு பண்ணாலும் பார்ப்பனியம் தான். அதான் அருமையாக சொன்னார் போறாங்க. நம்ம நமக்கு இருக்கிற இலக்கு என்ன? நம்ம இப்படி பிரிச்சு தான் பார்ப்பான். அப்போ எங்கே நிற்கணும்? நமக்கு முன்னிருக்கிறவர்கள்லாம் பல பேர் உலகத்தை பற்றி வியாக்கியம் செய்திருக்கிறார்கள், விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். The philosophers before us interpret the world so far, but the point is how to change of it கேட்டார் மார்க்ஸ் ஏங்கல்ஸ். எப்படி மாற்றி இந்த மண்ணில் ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக ஊறி கிடக்கக்கூடிய இந்த சாதியத்தின் கட்டமைப்பை உடைப்பதற்கு அன்னிகிலேஷன் ஆஃப் காஸ்ட் இந்த புத்தகத்தில் வரக்கூடிய மூன்றே வழிதான். அதை சாத்தியமாக்குறதா உண்டு. நான் ஒவ்வொரு வழக்கில் சொல்ல இன்னைக்கு நேற்று பேசிட்டு வரேன். சத்தியமங்கலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து இறங்காட்டூர் பகுதியில் வெறும் பாஞ்சு வயசு குழந்தைய போட்டு அடிச்சு கொள்றான் அடிச்சு கொள்றான். எதுக்கானா அந்த அந்த ஆதிக்க சாதின்னு நினைச்சிக்கிறான் அவன். அவன் ஆதிக்க சாதியெல்லாம் கிடையாது. அவன் அவன் நினைச்சிக்கிறான் முருகன் அவனுக்கு தண்ணி இல்லை அவன் காட்டில் வந்து அவன் தன்னுடைய மகன் எப்படா ஒரு தலித்தை போய் கல்யாணம் பண்ணிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு பிளக் வேலை விட்டு அடிச்சு கொள்ள வைக்கிறான் போகிறாங்க. இந்த பார்க்குறோம். இங்கே பெருங்குடியில், பள்ளிக்கரணையில், பாண்டிச்சேரியில் ஒன்பது வயசு குழந்தை நேற்று ஃபோன் பண்ணாங்க வந்து, அது அது தலித் குழந்தை கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறான். ஐஸ்வர்யா பல்லடத்தில் படி தஞ்சாவூரில் பண்ணிருக்கிறான். ஒன்றல்ல இரண்டல்ல, சந்திச்சுட்டே நாம் இருக்கிறோம். இது இன்னைக்கு ஏன் வருது? இது போறாமே ஏன் வருகின்றால், நீ காலை கட்டி கையை கட்டி சேரியில் உட்கார்ந்துருந்தா பரவாயில்ல, வெளியே வந்துட்டீங்க. நீங்கள் போகிறான் வெளியே வந்துட்டீங்க. வெளியே வந்து பொது இடத்துல நின்று கொண்டு இது எனது உரிமை, அது கல்வி எனது உரிமை, அது நிலம் எனது உரிமை அது என்று போராடத் துவங்கிய காரணத்தால் தான் இதுவரைக்கும் ஆதிக்கப்பட்டிருக்கிற போறாமே இதை கண்டு கொதிக்கிறான், அதுக்காக வன்முறை இழைக்கிறான். இந்த வன்முறையை சந்திப்பது என்பது நீதிமன்றத்திலும் செய்ய வேண்டும், களத்திலும் செய்ய வேண்டும். அதற்காக தான் இந்த கூட்டத்தை கூட்டிருக்கிற போறாங்க. நாம இதை செஞ்சு காமிப்போம். நாம அடிச்சா திருப்பி நான் சொல்ல வேண்டியது right of self defence section ninety six to one nought six. அடிச்சா திருப்பி அடிப்பேன். ஏன் தெரியுமா? அதை சொன்னவர் சீனிவாசராவ். சவுக்கடி சாணிப்பாலை கொடுத்த போது அடிச்சா திருப்பி அடியான்னு சொன்ன பெருமை கம்யூனிஸ்டுகளுக்கும் சீனிவாசராவுக்கு உண்டு. அதே தான் பரிசுத்த எழுச்சி தமிழ் சொன்னார், பின்னால் சொன்னார் போனாங்க. ஆகவே நமக்கு இன்னும் என்ன வேணும்? இப்போ நமக்கு எல்லாமே இருக்குது சட்டத்தில். சர்க்கரைன்னு எழுதியாச்சு, சர்க்கரையை தூக்கி வாயில போடணும் தான். இந்த வாயில போடுறதுக்கு நம்ம தயார்படுத்திக்கிற போகிறாங்க. மேடைகளில் பேசுகிறார், அவர் பேசுறது எனக்கு ரொம்ப உரைச்சது. எனக்கு நம்முடைய கவியை பேசுகிறார், மேடை உரைச்சது. நான் கம்யூனிஸ்ட்டு, எங்கள் அப்பா காலத்துலேருந்து நாங்கள் கம்யூனிஸ்ட் குடும்பமே கம்யூனிஸ்டாக இருக்கிறவங்க. ஆனாலும் சொல்கிறேன், கம்யூனிஸ்டுகள் எங்கு தவறு செய்தார்களோ, எந்த அம்பேத்கரையும் பெரியாரையும் புரிந்து கொண்டு அவங்க ஏற்றுக்கொள்ள தவறினார்களோ அங்கதான் எனக்கு பிரச்சனை வச்சு போகிறான். அதை நீங்கள் அருமையாக சொன்னார், தோழர் சொன்னார், அது எழுச்சிமிழ் சொல்கிறார், அற்புதமாக சொல்கிறார். ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் திருவிழது என்பது அடிப்படை உரிமை இருக்க போகிறாங்க. நீங்கள் நிலம் செக்ஷன் த்ரீ எடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்தொன்பது பிரிவு இருந்துச்சு முதல்ல. Categories atrocity has not been defined in S C S Act. கேட்டகரிஸை சொல்லிக்கிற போகிறாங்க. அது இப்போ மீண்டும் முப்பத்தி ஒன்பதாக மாறி இருக்கிறாங்க. அதில் ஒன்று வழிபாட்டு உரிமைங்கிறான். வழிபாட்டிற்காக தலித் மக்கள், ஆதிவாசிகள் அந்த இடத்திற்கு செல்வதும் அதை பயன்படுத்துவதும் அவன் அடிப்படை உரிமை. அதை தடுத்தால் ஆறு மாசத்திலிருந்து அஞ்சு வருஷம் தண்டிக்க முடியும். யார் போட்டீங்க இது வரைக்கும் நான் கேட்குறேன், யார் போட்டதாங்க? It's a fundamental right, அது அடிப்படை உரிமை. அது அது கஸ்டமர் ரைட் சொல்ல. கஸ்டமர் ரைட்ல என்ன அர்த்தம்? காலங்காலமாக கூட்டாக மக்கள் பயன்படுத்தக்கூடிய உரிமை போறாமே. என்னுடைய வழித்தடத்தை, என்னுடைய பொது உரிமையை, அதைத்தான் வந்து அம்பேத்கர் பண்ணாரு. பொதுக்கூட்டத்தில் போய் தண்டுக்கு போனால் அவரே போய் நின்னாரு, வழக்கில் ஜெயிச்சாரு, நின்னாரு. அது இன்றைக்கும் தொடர்கிறது. ஆகவே இது ஒன்றும் இப்போ வந்து எனக்கு தெரியலன்னா அற்புதமாக சொன்னார் நம்முடைய அருமை தோழர் வன்னியர் சொன்னார், ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டும். தான் திவ்யா இளவரசனுடைய வழக்கில் போய் சும்மா நீங்கள் வந்து வெளியில் மட்டும் பார்க்கக்கூடாது, உள்ளே போய் பார்க்கணும். அது ஒரு பண்பாட்டு போராட்டம். அது கிராமங்கள் இருக்கக்கூடிய முறையில் மேல்பாதி என்ன பிரச்சனை?
வேல்பாதியில் போய் நான் வந்து வேலுக்கு பேர பேச போகிறேன். கதிரவன் சொல்லக்கூடிய பையன், அவன் அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து பிஇ படித்த பையன், அவன் பணம் கட்டியிருக்கிறான். தலித் மக்கள் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பணம் கட்டியிருக்கிறான். ஆனால் வன்னியர்கள் அங்கே இருந்து கொண்டு, ஏ நீ சாமி அங்கன்னு தான் கும்பிடுங்கிறான். சாமியை கும்பிட்றதுக்கு ஐயா இவன் பணம் கட்டியிருக்கிறான், ஆனால் கும்பிடுவான் அங்கன்னு இருக்கிறான். ஏன் நான் கும்பிடுவேன்னு சொன்னான். கும்பிடுவேன்னு சொன்னதுக்காக அவர்களை அடித்து வெள்ளட்டாங்க போனாமே மேல்பாதியில். அந்த வழக்கில் நாங்கள் போய் நின்று நான் வந்து ஆர்கியூ பண்ணுறேன், கேஸ் ஆர்கியூ பண்ணுறேங்க. அந்த அம்மாவுக்கு புரியலை. முதல்ல நான் சொன்னேன், நீங்கள் வந்து சட்டத்தில் எப்பயுமே ஒருவனை தண்டிப்பன்னு சொன்னால் எவ்வளோ கொடூர குற்றவாளியாக இருந்தாலும் கூட சரி, எஃப்ஐஆரை போட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அது ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் ஆக்கி சார்ஜ் ஷீட் போட்டு நீதிமன்றத்தில் வந்து விளக்கம் கேட்டு குற்றஞ்சாட்டப்பட்டவனுக்கு வந்து வக்கீலை வச்சு கொடுத்து கடைசி வரைக்கும் அவனுக்கு வாய்ப்பு கொடுத்து அப்புறம் தான் வந்து குற்றஞ்சாட்டப்பட்டவன் குற்றவாளி ஆகிறான். An accused will become a guilty only after full fledged trial எப்பயுமே. ஆனால் இந்திய சமூகத்திலே ஒரு சமூகம் மட்டும்தான் விசாரணையே இல்லாமல் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் யாருன்னு கேட்டால் இந்த ஒடுக்கப்பட்டிருக்கிற தலித் மக்கள் தான். தாயின் கருவில உருவானாலே தண்டிக்கப்பட்ட காட்சியை பார்க்குறோம். நீ திண்ட தகா சொல்லி இவ்வளவு ஒரு கொடுமைக்கு எதிராக நடக்கிற போராட்டம். ஆகவே இந்த போராட்டம் என்பது அம்பேத்கர் சொல்லி our struggle is not only for power, it's for டிக்னிட்டிங்கிறார். நமது போராட்டம் மாண்புக்கான போராட்டம், அது மாண்பை மீட்டமைக்கிற போராட்டங்கிறார். அந்த போராட்டத்தில் தலித்துகளுக்கு மட்டுமல்ல, யாரெல்லாம் இதற்கு காரணமாக அவரும் சேர்ந்து வரணும். அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய கடமை இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. ஆகவே ஜனநாயகப்படுத்தப்பட்ட போராட்டம் உருவாக்குறதுக்கு தான் நான் பார்க்குறேன், பெருமையோடு நான் சொல்கிறேன். அது வந்து இப்போ வன்னியரசு தான் சொல்லலை, அந்த நிலையை எடுத்து போராடி கொண்டிருக்கிற இயக்கமாக தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருப்பது விடுதலை சிறுத்தைகள் என்பதை ஓங்கி ஓங்கி சொல்லுவேன். நான் வந்து ஓங்கி ஓங்கி சொல்லுவேன், சந்தேகமே கிடையாது. அற்புதமாக சொன்னாங்க. நீ நீ என்கிட்ட என் சாதி சொல்லி வராத, நான் மார்க்சிஸ்ட் சொன்னார், நான் பெரியாரிஸ்ட், நான் அம்பேத்கரிஸ்ட் சொன்னார். அதோடு சேர்ந்து இந்த மண்டல பார்க்குறேன், தமிழுக்காக போராடுகிறார்கள் நம்முடைய தோழர்கள். பாவேந்தனும் பார்வேந்தனும் நம்முடைய தோழர்களுடைய போராட்டம் ஜான்ஸ் உட்பட ஒரு அற்புதமாக பண்ணாங்க. யார் அதை வந்து ஆதரிச்சா? எந்த வந்து பத்திரிக்கையாளர் போட்டா அன்னைக்கு இருபத்தி ஆறு பேர் பகத்சிங்கும் அவருடைய தந்தையும் மனைவியும் மகனும் உட்கார்ந்துருந்தாங்க. வரலாற்றில் நான் வந்து போராட்டம் வண்டி ஒன்று ஒன்று சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் வந்து நம்முடைய தோழர்கள் வந்து சுரேஷும் பாவேந்தனும் மற்றவர்களுடைய தோழர்கள் போரா ராமா பார்வேந்தன் போட்டிருக்க தோழர்கள் என்ன அற்பம் ஒர்க் பண்ணாங்க. என்றைக்குமே உண்மை என்பது எப்போது விழித்துக் கொள்ளும் என்று சொன்னால் அது ஒரு பௌதிக சக்தியாக மாறும். An idea will become a material force that grips the minds of the people சொல்றார் லெனின் எப்பயுமே. ஒரு கருத்து பௌதிக சக்தியாக மாறும் என்றால் மனதை கவ்வணும், அது கவ்வக்கூடிய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குறிஞ்சா குலத்திலே அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிற போராட்டம் என்பது இந்த இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சாதியை ஒழிக்கிற போராட்டத்தின் ஒரு அம்சமாக இருக்கிறது. அதைத்தான் சனாதனம் சொன்னார். சனாதனம் அருமையாக சொன்னார் போனார்.
சனாதனம் என்ற வார்த்தையை நீதிபதி தமிழ்நாட்டுக்குள்ள தைரியமா பேசுறாருன்னா உதயநிதியும் ஆ ராஜாவையும் சேகர்பாபையும் போய் படிங்கிறாங்க. சனாதனத்தை படி என்று சொல்லி அறிவுறுத்துறாங்கன்னா நாம் இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ திடலில் கூட பேசினேன். அந்த நீதிமன்றத்தில் வழக்கை தொடுக்கிற போதே மரியாதைக்குரிய வில்சன் அவர்களும் என்ஆர் மணி சொல்லிருக்கு என்னன்னா, this court has got no locus standi to hear the case. ஏன் தெரியுமா? இந்த அம்மா வந்து கேரளத்தில் போய் பிராமின் மாநாடு பார்ப்பனர் மாநாட்டில் பார்ப்பனர்களுக்கு ரெண்டு பிறகு ஒன்று பேசினாங்க. அப்படி பேசுகிறவங்க நீதிபதியாக இருப்பதற்கு தகுதியற்றவர்கள். ஏன்னு கேட்டால் நீ கான்ஸ்டியூஷன் மேலே ஓத்து எடுத்திருக்கிற, உறுதிமொழி எடுத்திருக்கிற, equality before law, equal protection of law எடுத்துக்கிற. அப்படி இருக்க எப்படி சொல்ல முடியும்? She should have rescued from here in the case. அதை விட்டங்காட்டி என்ன ஆச்சுன்னா இன்னைக்கு அறிவுரை சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய போராட்டம், it's battle, அது ஒரு சட்ட போராட்டம். நாம் தோல்வி அடைஞ்சோம், எங்கெங்கேயோ தோல்வி அடைஞ்சோம். எதிர்பார்க்கல. சந்திரசூட் என்பவர் பாபர் மசூதி வழக்கில் கொடுப்பாரா இப்படி ஒரு தீர்ப்பு, த்ரீ செவன்டி ரிப்பீட்டை கொடுப்பாரா அப்படி ஆச்சரியப்பட்டு கிடந்தோம். ஒரு எலக்ட்ரல் பாண்ட் கேஸில் அம்பலமாகி அம்மனமாகி நிற்கிறது பிஜேபி மோடி அமித்ஷா வந்துருச்சு. ஆகவே அதை கருத்துக்களத்துக்கு போகணும், கருத்து அங்கேயும் சண்டை போடணும், தெருவுலையும் சண்டை போடணும். அப்பேற்பட்ட போராட்டம் தான் இது. நான் கேட்ட ஒன்று எனக்கு ஒரு ஃபேக்ட்ஸ் கிடைக்கல. இப்போ நான் நான் வந்து ஜான்சன் சொன்னேன், அப்புறம் எனக்கு இது பத்தாதுன்னு சொன்னேன். நீங்கள் வந்து இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டை மட்டும் தெரிஞ்சுங்க. இது இருக்கக்கூடிய மிக முக்கியமான செக்ஷன், அந்த செக்ஷன் எயிட்டில் மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா மூணே பாயிண்ட் ப்ரூவ் பண்ணால் போதும். மூணே பாயிண்ட் தான். பாதிக்கப்பட்டவர் தலித்தாகவோ பழங்குடியாக இருக்க வேண்டும். குற்றம் சாட்டு குற்றச்சாட்டுக்கு உள்ளாகக்கூடிய அக்யூஸ்டாக இருக்கிறவன் நான் தலித், நான் ஷெட்யூல் காஸ்டாக இருக்கணும், புறாமே ட்ரைப்ஸாக இருக்கணும். இதை ஃபஸ்ட்டு கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி என்ன? Any dispute relating to land or any other existing டிஸ்பியூட்டுங்கிறான். நிலம், நிலம் என்பது அடிப்படை உரிமை. ஒரு காலத்தில் நிலம் என்பது எனக்கு இல்லைன்னு சொன்னேன். நீ வெறும் நான் வந்து மலைக்குடிக்குள்ளும் குப்பைக்குள்ளும் கிடக்குன்னு போட்டு சொல்லிட்டு இருந்தேன். நிலம் எனது அடிப்படை உரிமை. கல்வி எனக்கு அடிப்படை உரிமை, ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் ஏவில். அதே மாதிரி வேலை, பொது எல்லாமே எனக்கு அடிப்படை உரிமை ஆயிடுச்சு. அப்போ land or any other existing டிஸ்பியூட்டில் வந்து வந்துருச்சு போகிறாமே வந்துருச்சு. இப்போ மூன்றாவதாக ஒன்றுமே கிடையாது, ஃபைனான்சியல் அசிஸ்டன்ட் நிதி உதவி கொடுத்தாங்கிறது ஒன்று. அது மட்டுமல்ல, a group of people with a common intention or common object commit the offence. அவ்வளோதான். இந்த மூணு பாயிண்ட்டை ப்ராசிக்யூட்டர் இது பண்ணால் தீர்ந்து முடிஞ்சு போச்சு கேஸு. அவன் தான் டிஸ்ப்ரூவ் பண்ணணும் கேஸ் அக்யூஸ்டு. ஆனால் எப்படி இந்த கேஸ் இதாச்சு? இந்த கேஸ் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி போய் நடத்துறதுக்கு ஆள் இல்லை. ஜான்சன் அப்போ தான் புதுசாக வர்றாரு, இப்போ அப்போ தான் வர்றாரு, தெரியாது. இப்போ ராமராஜ் வந்து அங்கே சண்டை போடுறாரு.
அவர்கிட்ட ஆயிரம் பேசினாலும் அந்த போர் குணம் இருக்கிறதே நான் பாராட்டுறேன். ஒரு நீதிபதியாக போன பின்னாலும் கூட இன்றைக்கு வரைக்கும் போராடக்கூடிய அந்த குணம் இருக்கிறதே அதை நான் பாராட்டுறேன். அதை கொஞ்சம் செழியப்படுத்துங்க, செழியப்படுத்துங்க, அவ்வளோதான் எனக்கு தேவை. நான் சொல்ல விரும்புகிறேன், பண்ணுங்க. நீ நின்னீங்கன்னா கோர்ட்டில் இந்த சட்டத்துடைய அடிப்படையை தெரிந்து கொள்ளாமல் ஜட்ஜாக இருந்தானா தைரியமாக அடிக்கணும், போறாமல் அடிக்கணும். எத்தனை சட்டத்தை பிரிவு, என்னென்ன பிரிவு இதை விட உண்டா? ஆணவ கொலை உட்பட தனிச்சட்டம் வேணும் நாம் கேட்குறோம், வரமாட்டேங்குது. என்ன நீங்கள் ஆட்சி மாறினாலும் சரி, இன்னைக்கு திமுக ஆட்சி, நாளைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி வந்தாலும் சரி, இந்த ஆட்சி மாறலாம் தவிர காட்சி மாறாது. காரணம், காவல்துறையும் நீதிமன்றமும் சாதியமாகி இருக்கிறீங்க. இந்த சாதியை கட்டமைப்பு உடைக்கணும். ஆகவே கோகுல்ராஜ் கேஸ்ல என்ன பண்ணலாம்? கடைசியாக கேட்குறாங்க, அந்த தாய்கிட்ட கேட்குறாங்க, கேட்க உங்களுக்கு என்ன செய்யலாம் தண்டனை கொடுக்க பற்றி கேட்குற போது அந்த தாய் சொல்கிறா, என் மகனை அஞ்சு மணி நேரம் சித்திரவதை செய்து தற்கொலையாக பேச வச்சு எழுத வச்சு கழுத்தை மட்டும் வெட்டவில்லை தோழர்களை, நாக்க வெட்டியிருக்கிறான். இவனுக்கு தூக்கு தண்டனை கூப்பிட்டு கொண்டான், தூக்கு தண்டனை தரணும்னு சொன்னாங்க. நம்மளை கேட்குறாங்க. நான் நான் சொன்ன விஷயம் தான், அன்றைக்கி காலையில் அரவக்குறிச்சியில் போய் சாப்பிட போகிறோம். அப்புறம் ரெண்டு பேர் சர்வர் வந்தானுங்க. என்னை பார்த்தா, ஐயா நீங்கள் தான் பாப்பா போனா? ஆமாம் ஐயா, நீங்கள் வந்து ஒரு சின்ன உதவி பண்ணுங்க. என்னன்னு கேட்டோம். வெளியே வந்துடும், நாங்கள் ஒரு இருபத்தையாயிரம் பேர் இருக்குன்னு சொன்னான். சரி, சர்வர் தானே, ஹோட்டலில் இருக்கிற சர்வர் சொன்னால் நிறுத்தம் இருபத்தாயிரம் பேர் நிறுத்தம். ஓ, இருபத்தாயிரம் பேர் தொழிலாளி இருப்பான் சங்கம் வச்சுக்கலாம்னு சொன்னேன். நான் அவன் சொன்னான், நாற்பத்தஞ்சு வயசாங்க எனக்கு, நாற்பத்தஞ்சு வயசு கல்யாணம் ஆகலைங்க. காரணம் என்ன தெரியுமா? இவனுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிடறானுங்க. யார் இவர் பேசினாரு, ராமதாஸ் பேசினாரு, ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு கண்ணாடி போட்டுக்கிட்டு வந்து என் பிள்ளைய கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார். அதை சொல்கிறான் அப்போ. ஆகவே எங்கள் தலைவருக்கு குறைச்சி தான் வாங்கி கொடுத்தேன்னு சொன்னான். இது மைண்டில் ஏற்றிட்டே போகிறேன், நான் போயிட்டு போகிறேன். ஜட்ஜி என்ன கேட்குறேன், ஸ்பெஷல் பிபி கேட்குறாரு. நான் நான் என்ன சொன்ன அவர்கிட்டனா, எல்லாம் பேசியாச்சு, நல்ல லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வக்கீல் நிரம்பி இருக்கான் கோர்ட்டில் போகிறான். எனக்கு வந்து அவன் பேசிட்டு தான் ஞாபகம் வச்சு தூக்கு தண்டனை தரணுன்னு சொல்கிறான் அம்மா. நான் அப்படி பேச முடியுமா? நான் தூக்கு தண்டனைக்கு எதிரானவன், நான் பேரவழிக்காக நின்றவன், நான் வந்து எப்படி பேச முடியும்? ஆனால் மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் கொடுத்துரும். அப்போ தான் நான் வந்து அம்பேத்கருடைய கோட்டை வந்து அப்படியே சொன்ன கோர்ட்டில் சொன்னேன், we can demolish the walls around us, we can destruct the fences around us, but what we have to do is that we have to demolish the mental attitude. தான் ஜாதி என்பது ஒரு நோய், அது கற்பிக்கப்பட்டிருக்கிற ஒரு நோய். அந்த கற்பிக்கப்பட்டிருக்கிற கருத்து நோயை வீழ்த்துவதுதான் நம்ம முன்னால் இருக்கக்கூடிய கடமைன்னார். ஆகவே என்ன சொன்னோம்னா, ஒரு யுவராஜ தூக்கு தண்டனை போடுறதுல பலனே கிடையாதுங்க எனக்கு. இன்னொரு யுவராஜ் உருவாகக்கூடாது என்று சொன்னால் இவன் காரக்கரகத்துக்குள்ளே இருந்து கொண்டே வாழ்வியலை சமூகம் சமத்துவமாக பார்க்கணும், அதுதான் தேவைன்னு சொன்னான். தப்பா இருக்க சொல்றான். சட்டத்தில் எங்கேயுமே கிடையாது. இந்தியாவில் எந்த விசாரணை சட்டத்தில் வந்து trial court cannot give such a sentence till last breath. வாழ்நாள் செய்யணும் சாகிற வரைக்கும் தான் செக்ஷன் ஃபிஃப்டி த்ரீ இல்லை. ஆனாலும் கூட இறுதி மூச்சை கொடுக்க முடியாது. கொடுத்தது உயர்நீதிமன்றத்திலேயும் நின்றது தான் உண்மை போறாமே. ஆகவே அந்த அடிப்படையில் குறிஞ்சி இந்த போராட்டத்தில் ஒரு பக்கம் வந்து அதை நாம் அப்பீல் பண்ணலாம். இன்னைக்கு விக்டிம்க்கு ரைட் என்னன்னா எஸ்சி எஸ்டி ஆக்டில் மட்டும்தான் சாப்டர் ஃபோர் ஏ அமெண்ட்மெண்ட்ல வந்துருக்குது. ஃபிஃப்டீன் த்ரீல சொல்கிறான், மொத்தம் பன்னெண்டு விஷயம் சொல்கிறான். பெயிலில் ஆரம்பித்து ரெமிஷன் வரைக்கும் பாதிக்கப்பட்டவரை கேட்காம எதுவுமே செய்ய முடியாது தெரிஞ்சுக்க போகிறாங்க. பாதிக்கப்பட்டவரே தனக்குரிய வெஹிக்கிளை வச்சுக்கலாம் போகிறாங்க. ரூல் ஃபோர் சப்ளாஸ் ஃபைவ் வச்சுக்கலாம். அது மட்டுமல்ல, ஸ்பெஷல் பிபியே தப்பு பண்ணால் கூட பாதிக்கப்பட்டவர் அவரே பெட்டிஷன் போட்டு இவர் விசாரிக்க சொல்லலாம். இதோட நமக்கு நம்ம என்ன இருக்குது? அப்போ சரியான முறையில் பயிற்சி பெற்றிருக்கிற அப்படி அருமை தோழர் இளைஞர் எனக்கு தேவை ஒன்றே ஒன்று தான். ஒரு நூறு பேர் தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அர்ப்பணித்து வரக்கூடிய வழக்கறிஞர் இருந்தால் தமிழ்நாட்டில் ஒரு ஆறு ஓராண்டுல மாற்றத்தை பெற்று போகிறாங்க. ஏன் தெரியுமா? நீ என்ன அந்த போலீஸ்காரனா படித்து பார்த்த பேரெல்லாம் செக்ஷன் ஃபோர்னு ஒன்று இருக்குது வந்து இந்த ஆக்டில் தான். எனி நெக்லெக்ட் ஆஃப் டியூட்டி on the part of the station house officer, not only registering the case, in framing the case, in recording the case, in transforming the, அப்படியே சொல்கிறான், வரிசையாக சொல்கிறான். எந்த வகையிலையும் போட்டாலும் சரி, எல்லா கேஸ்லையும் வந்து கேஸ் தொண்டு கவுண்டர் போட்டுருவாங்க, நம்ம மேலே கேஸ் போடுவாங்க பல பேர். இன்னைக்கு சட்டம் அப்படி அல்ல. பொய் வழக்கு போட்டான்னு சொன்னால் போட்ட சப் இன்ஸ்பெக்டரை வந்து ஆறு மாதத்துலேருந்து ரெண்டு ஆண்டு தண்டிக்க முடியும் தெரியுமா உங்களுக்கு? யார் போட்டுக்கிறோன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் யாரோ ஒருத்தர் போட்டுக்கிறோமா? எந்த ஒவ்வொரு வட்டாரத்திலையும் இருக்கக்கூடிய வெளியில் வந்து எவ்வளோ தப்பு பண்ணாங்க கிராமத்தில், நீங்கள் வந்து அங்கே இருக்கிற சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் நிறுத்தி வைங்க. நாங்கள் சொல்லித்தர வரவங்களுக்கு ஒரு காவல்துறை அதிகாரி இந்த மாதிரி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தவறாக பயன்படுத்தினான், கவுண்டர் கேஸ் போலி கேஸ் போட்டான், ரெக்கார்ட் பண்ணும்போது தப்பாக பண்ணான், எழுதி படிச்சு காமி, வாய்மொழியாக கொடுத்தால் கூட படித்து காண்பித்து அதுக்கப்புறம் கையெழுத்து வாங்கி எஃப்ஐஆர் போட்டு அதுக்கு ஒரு தனியாக ரெசிப்ட் கொடுக்கணும் போகிறாங்க. அப்படி தரலன்னா எஸ்பி போய் சொன்னால் போதும். இவ்வளவு பெரிய அற்புதமான ஒன்றை வந்து ஆர்டிகல் ஃபோர் செவன்டீன் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு சட்டம் வரைக்கும் நீ வந்தாச்சு இன்னைக்கு. ஆனால் இதற்கு கவுண்டராக வந்து வந்திருக்கான் பாருங்க, அதான் முக்கியம், மிக முக்கியமான ஒன்று. அதைத்தான் வந்து அற்பமாக இங்கே வந்து அறிவித்து வன்னியர் சொன்னார். சனாதனம் எப்படி உருவாகி இருக்கிறது, பஞ்ச் ஆஃப் தாட்டை படிக்கிறது. உங்களுடைய சக்திகளை சேமித்துக் கொள்ளுங்களுக்கு தான். நீங்கள் பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிராக போடுறதுக்கு உங்களுடைய சக்தியை சேமித்து வைங்க. எதுக்காக? இஸ்லாமியரை எதிர்த்து, கிறிஸ்தவரை எதிர்த்து, கம்யூனிஸ்ட் எதிர்த்துன்னு சொன்னான். அவனுடைய கருத்து இன்னைக்கு ஆட்சி படத்தில் வந்து உட்காந்துட்டான், ராமர்கள் உண்டாக்கிட்டான். ஆனால் நம்ம பண்பாடு, நம்ம விழா, இந்த சாமி நம்ம சாமி, நம்ம சாமி நம்மளோட சுருட்டு குடிக்கும். நீங்கள் பார்த்துக்கலாம் சார், இந்த இதில் படிக்கும். அவன் சாமி அப்படி இல்லை, நாம் உள்ளே போக முடியாது. ஆகவே இந்த பண்பாடு என்று சொல்லக்கூடிய வார்த்தை கொடுக்கக்கூடிய கோயில்களில் நமது உரிமையை நிலைநாட்டக்கூடிய சட்டம் இருக்கிறது. நடைமுறையில் பண்ணாத காரணம் காவல்துறையே சாதியமாக இருக்குதான் காரணம். ஆகவே அதை உடைப்பதற்கு அற்புதமான படை நமக்கு தேவை. அது இன்னைக்கு வந்து உருவாகி இருக்கிறது. ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய யூடியூப்புக்கு பதில் சொல்லிக்கிறோம். எங்கள் தலைமைக்கு எனக்கு தனி மனித சாகசம் நம்பிக்கை இல்லை, நான் எல்லாம் சேர்ந்து தான் பண்ணுறேன் எல்லாம் எப்பயுமே. ஆகவே இந்த படை, இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிற படை, இந்த இடத்துல கீழே இருக்கக்கூடிய இந்த படை, ஜனநாயகப்படுத்தப்பட்டிருக்கிற அமைப்புகள் குறிஞ்சாங்குளத்திலே நேரடியாக இறங்கி களத்திலும் போராடுவோம், நீதிமன்றத்திலும் போராடுவோம் எச்சரிக்கை நான் சொல்றோம்.
இப்போ ரெண்டு வருஷம் சொல்கிறாரு, நீ நத்தம்ங்கிறத எப்பயும் புறம்போக்குன்னு சொன்னால் புறம்போக்குக்கு ஒரு வரலாறு இருக்குது போகிறாங்க. நம்ம நாட்டில் புறம்போக்கெல்லாம் கிடையாது, நம்மள ஐவகை நிலம் தான் போகிறாங்க. கார்ன் வாலிஸ் புறம்போக்கு அப்போ தான் ஆக்ட் ஆஃப் செட்டில்மெண்ட்டில் வந்து நில உறவுமுறையை மாற்றுறான், உறவு முறையை மாற்றுறான். அப்போ அதெல்லாம் வந்து நஞ்சை புஞ்சைலாம் இப்போ வந்தது தரம் வந்ததெல்லாம் நம்மள ஐவகை நிலம் தான் போகிறாமே. முல்லை மருதம் நதி காடு அந்த நிலம் தான் போகிறாமே. அதை உடச்சி அந்த வரிமுறையை மாற்றி கொண்டாந்து வச்சான் பாருங்க. அதில் அரசாங்கத்தினுடைய நிலம் என்பது ரெவன்யூ லேண்ட். தமிழ்நாடு போட்டிருக்கிற சட்டத்தின் பிரகாரம் பத்து ஆண்டுகள் அந்த இடத்த ஆக்கிரமிச்சு ஒருத்தர் வந்திருந்தாவே அவனுக்கு பட்டா கொடுன்னு சொல்கிறோம். அது ஐந்தாண்டா மாற்றினார் கருணாநிதி கூடிய காலத்தில். ரெண்டு ஆண்டுகள் நத்த புறம்போக்கில், நத்த புறம்போக்குன்றது it's is meant for human dwelling தான், மனிதர்கள் வாழ்வதற்காக தான் நத்தம் அது. அப்போ நத்தத்தில் ரெண்டு ஆண்டு இருந்தால் போதும் உங்களுக்கு பட்டா தரணும் சட்டத்தில் இருக்க போகிறாங்க. அது யாரும் சரியாக பயன்படுத்துறது இல்லை. தலித்துகளுக்கு கொடுக்கப்பட்ட நிலம் பஞ்சமி நிலம் இல்லை, பஞ்சமி நிலம் பன்னெண்டு லட்சம் ஏக்கர் இப்போ மூணு லட்சம் ஏக்கர் இருக்குது, அதை பெற முடியும் நம்மளால். இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நான் வந்து அஞ்சு ஏக்கர் வாங்கி கொடுத்தேன் கருப்பன் ஒருத்தருக்கு. வெறும் இன்னும் ரெண்டாயிரம் ரூபாய் வெட்டுக்காக கொடுத்தான், நிலத்தையே எடுத்துகிட்டு போயிட்டான் அவன். இருபது ஆண்டுகளுக்கு பின்னால், அப்போ கிறிஸ்துதாஸ் காந்தி இருந்தார் லேண்ட் செட்டில்மெண்ட் ஆஃபீஸில். இருபது ஆண்டுகளுக்கு பின்னால் இழந்து போன அஞ்சு ஏக்கராவை மீண்டும் வட்டாட்சியரே நின்று திருப்பி கொடுத்தான். செய்ய முடியும் நம்மளால. இது நிலம் என்பதுதான் அடிப்படை உரிமை, கல்வி என்பது அடிப்படை உரிமை. பொது இடத்துக்கு போது அடிப்படை, அதை வந்து சொல்கிறேன், அந்த ஆப்ஜெக்ட் ஆஃப் ஆக்ட்லேயே போகிறான். When the depressed people, oppressed people attempts to assert the rights in the public domain, automatically the dominant people try to prevent them அப்படிங்கிறான். ஒடுக்கப்பட்ட பக்கத்தில் உரிமைகளை பெறுவதற்காக வருகிற போதுதான் ஆதிக்க சக்தியில் வந்து அந்த உரிமை தடுப்பதற்காக பயன்படுத்துகிறான். வழக்கறிஞர்கள் ஐயா போன்றிருக்கிற எல்லாத்தையும் இணைச்சு நாம் நிற்போம், வெற்றி உறுதி என்று சொல்லிக்கொண்டு நம்ம.